செல்ல பேத்தியா இங்க வாடா செல்லம்.
என்ன செல்லம், உனக்கு அப்பா வேணுமா? உங்கள் அப்பா வந்துடுவாரு.
செல்லம் வாடா, தூங்குடா பாட்டி, உனக்கு டைம் ஆகுது பாரு. வந்து தூங்கி எழுந்துக்கு அப்பா வந்துருவாரு. அழக்கூடாது செல்லம், பாட்டி சொன்னாலே அழக்கூடாது. பாட்டி பாட்டு பாட்டு வா. அன்பின் மலர்ந்தனல் ரோஜா, கண்மலரா என் ராஜா, வாழ்வினில் ஒளி வீசியே சுகுமாரியே கண்மலராய், தங்கத் தொட்டினிலே தாலாட்ட சுகுமாரியே உன்னை சீராட்ட, பாலன்னம் ஊட்டியே வெண்ணிலா காட்டியே கொஞ்சிடும் நாள் இதுவோ, ஆராரோ ஆரிரரோ, என் செல்ல பேத்தி நீ தூங்கிடுடா.
என்னக்கா உங்கள் பேத்தி அழுத்திட்டே இருக்காளா? நல்லா பாட்டு தான் பாடுறீங்க போங்க நீங்கள்.
வாடி இங்க வா, இங்க தான் வந்து உட்காரு வா.
பாருங்கக்கா உங்கள் பேத்தியை நீங்கள் பாட்டு பாடினதுக்கு உட்காந்துக்கின்னு சிரிச்சுக்கின்னு இருக்கா.
இது என் செல்ல பேத்தி இல்ல, அதான் சிரிப்பு என் குழந்தைக்கு.
அம்மா இங்கே நல்லா தூக்கி தூக்கி வச்சுக்கோங்க. நான் போய் வீட்டில் எப்படி ஒண்டியாக கஷ்டப்பட போறேனோ தெரியல. இங்கே கீழே விடாதீங்க, தூக்கியே வச்சுக்கோங்கம்மா நீங்கள்.
என் பேத்தி நான் ஏன் கீழே விட போறேன்? என் குழந்தை எப்போ ஒரு முறை இங்க வந்து ஒரு வாரம் தான் இங்க இருக்க போகுது. அப்புறம் உங்க வீட்டுக்காரர் வந்து இட்டுன்னு போயிடுவாரு. யாருக்கிட்ட?
முதல்ல உங்கள் பாட்டிக்கும் பேத்திக்கும் சுற்றி போடணும், என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அக்கா சந்தைக்கு போகலாம் வரீங்களா அக்கா? போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வரலாம், நீங்கள் வரீங்களா? அக்கா நான் வரேன்க்கா சந்தைக்கு, தேவையான பொருட்கள்லாம் வந்து வாங்கணும். எங்கள் அம்மா குழந்தைய பார்த்துக்கிட்டோம், நான் வரேன்க்கா அவங்க கூட. அம்மா என்னென்ன வாங்கணும்னு சொல்லுமா, நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு முட்டைக்கோசு, பச்சை மிளகாய், இஞ்சி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. சரி வா அன்னைக்கு நம்ம போகலாம். ஆ அம்மா இன்னொரு விஷயம், எங்கள் வீட்டுக்காரர் வருவார், வந்தால் பார்த்துன்னு நான் வந்துடணும்னா சந்தைக்கு போயிட்டு வந்து என் குழந்தைகிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேம்மா.
வாடா செல்ல, நம்ம உள்ள போலாம் வீட்டுக்குள்ள.
ஏ செல்ல பொண்ணே பட்டேங்க வாடா. என்னடா சேர் மேல ஏறி நின்னுன்னு இருக்க? உங்க பாட்டியும் அம்மாவும் என்னதான் பண்றாங்க உள்ள? அன்னக்கிளி அன்னக்கிளி இங்க வாமா. அத்தை அத்தை எங்க இருக்கீங்க? குழந்தைய ஒண்டியா விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி?
இதோ வந்துட்டேன் மாப்பிள்ளை, இங்க தான் இருக்கேன். இங்க தான் இந்த மாப்பிள்ளை, அந்த செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வரலான்னு போனேன்.
பாப்பா என்ன பண்ணான்னு தெரியுங்களா? நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க குழந்தைய ஒண்டியா. அன்னக்கிளி கிட்ட கூட குடுத்துட்டு போக வேண்டியது தானே. குழந்தை சேர் மேல ஏறி நிக்கிறா. ஏறி நின்று விழுந்த அடிபட்டதுன்னா யார் பதில் சொல்றது? என் குழந்தைக்கு வலிக்கும்ல, எவ்வளவு துடிச்சு அழுவா. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத இருக்கீங்களா அத்தை நீங்க? எங்க அன்னக்கிளி கூப்பிடுங்க அவளை.
ஐயோ மாப்பிள்ளை வேற கோவமா இருக்காரு, என்ன பண்றது இப்போ? அன்னைக்கு வேற வீட்டுல இல்லையே, என்னத்த சொல்லி சமாளிக்கணும்? உட்காருங்க மாப்பிள்ளை, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், வந்துருவா.
செல்ல நம்ம உக்காந்துக்கலாமா?
ஏங்க எப்போ வந்தீங்க? இப்போ தான் வந்தீங்களா?
ஆமா ஆமா. எங்க போயிட்டு வர நீ இப்போ குழந்தைய ஒண்டியா விட்டுட்டு?
இல்லைங்க, பக்கத்து வீட்டு சரோஜாக்கா கூட நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேங்க காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு.
நீ காய்கறி வாங்கின்னு வர போயிட்டா குழந்தை யார் பாத்துக்கிறது? இப்படிதான் பொறுப்பு இல்லாத இருப்பியா நீ?
ஏங்க நானா குழந்தை மேலே பொறுப்பு இல்லாதையா இருக்கேன்? எங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு தானே போனேன். எங்கள் அம்மா பொறுப்பாக பார்த்துக்குவாங்க தான் விட்டுட்டு போகிறேன்.
ஆமா ஆமா, அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பொறுப்பு தான். குழந்தை சேர் மேல ஏறி நிக்கிறா, அங்க ஆளே இல்லை. நான் வந்து பார்த்தேன், குழந்தை விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கிறது?
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமா ஆமா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
சரி சரி விடுங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை ஆகாத. குழந்தை அப்போ தான் ஏறி இருப்பா. எங்கள் அம்மா எங்கே எங்கன்னா போயிட்டு இருப்பாங்க, வந்துடுவாங்க. ஏன்னா விட்டுட்டா தனியாக போயிட்டு போகிறாங்க. சரி குழந்தைக்கு கொடுங்க.
இந்தாங்க மாப்பிள்ளை, தண்ணி குடிங்க.
ஏம்மா குழந்தைய தனியாக விட்டுட்டு போனேன்? எங்கம்மா போனேன்?
நான் எங்கேயும் போலடி, செடிக்கு தண்ணி தண்ணி ஊத்துனேன், சொம்புல தண்ணி இருந்ததுன்னு. அங்க பாருங்க உங்க பொண்ணை இங்க இப்ப இறங்குனா எங்க அடுத்த செகண்ட்ல போய் எங்க நிக்கிறா பாருங்க. ஏய் செல்ல, இங்க வாடா பட்டு.
பார்த்தீங்களாங்க, எங்கள் அம்மா பொறுப்பாக தான் பார்த்துக்கிறாங்க. ஓடி ஓடி தான் பிடிச்சி பிடிச்சிங்கிறாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மாவை குறை சொல்கிறீங்க நீங்கள். நான் ஊருக்கு வரேன்ல, உங்கள் அம்மாவும் நீங்களும் எப்படி குழந்தைய பார்த்துக்க போகிறீங்கன்னு பார்க்க தானே போகிறேன்.
சரி சரி விடு அன்னக்கிளி, நம்ம இப்போ ஊருக்கு போலாம்.
அம்மா காய்கறிலாம் அங்கே வச்சுக்கிறேன் பாருமா, உள்ளே எத்துமே வெய்மா. இவர் வந்துட்டாரு, நான் கிளம்புறேன்.
ஏண்டி இருங்களாண்டி, சாப்பிட்டு கீப்பிட்டு பொறுமையா போலாம்ல. என்ன வந்த உடனே குதிச்சு ஒன்று ஓடுறியே, சுத்தண்ணி கால்ல ஊத்தின்னு வந்த மாதிரி. ஏன் சாப்பாடுலாம் செஞ்சு போடுறேன், சாப்பிட்டு போங்களேன்.
இல்லை இல்லைம்மா, அவர் வந்துட்டாரு, அப்புறம் குதிப்பாருமா, அவருக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேம்மா.
மாப்பிள என்ன மாப்பிள விருந்தே வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்து விட்டு போனா கூட அப்படியே ஓடிட்டீங்க. இன்னைக்கு வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்புனா எப்படிங்க மாப்பிள?
அத்தை நம்ம வீட்டுக்கு அதெல்லாம் ஏன் அத்தை? நம்ம வீடு அத்தை, எப்போ நல்லா சாப்பிடலாம். இப்போ டைம் ஆச்சு அத்தை, ஆஃபீஸ் போகணும்.
என்னமோ செய்யுங்க, குழந்தைய பத்திரமா பாத்துக்கோங்க.
போயிட்டு வரேம்மா.
என்ன அன்னக்கிளி அமைதியா வர? வா, பேசிக்கிட்டே வா.
இங்கே பாருங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். நான் குழந்தைய வீட்டில் விட்டுட்டு உங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு நான் வேலைக்கு போக போகிறேன். ஸ்கூலுக்கு டீச்சர் வேலைக்கு நான் கேட்டிருக்கேன். அந்த ஸ்கூலில் வேக்கண்ட் இருக்குன்னாங்க. நான் அந்த ஸ்கூலில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறேன். குழந்தைய பார்த்துக்க வேண்டியது உங்கள் அம்மா பொறுப்பு, உங்கள் பொறுப்பு.
எதுக்கு குழந்தைய தனியா விட்டுட்டு நீ ஸ்கூலுக்கு போக போறேன்ற? குழந்தைய பார்த்து ஓல முதல்ல, வேலைக்கெல்லாம் அப்புறமா போகலாம்.
உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் வளர்த்துக்கணும் வான்னு நீங்கள் தானே சொல்லி அமிச்சிங்க. உங்கள் அம்மா தானே நான் பார்த்துக்கிறேன் ஒரு வாரத்தில் வாங்கன்னு சொன்னீங்க. இப்போ எங்கள் அம்மா பார்த்துக்கிறதே நீங்கள் குறை கண்டுபிடிச்சி அப்படி பேசுனீங்க எங்கள் வீட்டில். எனக்கு எவ்வளோ இதுவாக இருக்கும். எங்கள் அம்மாவை திட்டுறீங்க. எங்கள் அம்மா பார்த்து பார்த்து தான் பார்த்துக்கிறாங்க குழந்தைய பத்திரமா. அப்படி இருந்தால் எங்கள் அம்மாவை நீங்கள் திட்டுறீங்கல்ல. பார்க்குறேன் உங்கள் அம்மாவும் எப்படி குழந்தைய பார்த்துக்கிறாங்கன்ட்டு.
இது என்னடா வம்பா போச்சு? அதெல்லாம் எங்க அம்மா நல்லா தான் பார்த்துக்குவாங்க, வா நீயும் சேர்ந்து பார்த்துக்குவ.
என்ன உங்கள் அம்மா எங்கே போயிட்டாங்க? வீட்டில் யாருமே காணோம். பொண்ணு வீட்டுக்கு நான் கிளம்பி போயிட்டாங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எங்க அம்மா இங்கே தான் இருப்பாங்க. கூப்பிடுறேன், வெயிட் பண்ணு. அம்மா அம்மா எங்கம்மா இருக்க? இங்க வாமா. யார் வந்திருக்கா பாரு, உங்க செல்ல பேத்தி வந்திருக்கா பாருங்க.